இந்த ஒரு கூட்டத்தை பத்தி, இந்த ஒரு அன்பை பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? இங்க வந்தது எப்படி இருக்கு?
நாங்கள் ஃபஸ்ட்டு விக்கிரவாண்டியிலே வந்திருக்கோம். இது செகண்ட் டைமு. விக்கிரவாண்டியை பார்த்ததோட இது டபுள் மடங்கு இருக்குது. எத்தனை வாட்டி அவர் மாநாடு வச்சாலும் அவரோட அன்புக்காக நாங்கள் வருவோம். எவ்வளோ ஆட்சியை பார்த்துருக்கோம். ரீசன் இவரோட ஆட்சியை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவரை நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். படத்தில் பார்த்ததுனால இல்லை, நிஜமாவே அவருடைய இயல்பான ஒரு சிம்பிளிட்டி அவரை பார்த்ததுனால தான் நாங்கள் அவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு விக்கிரவாண்டியிலேருந்து மதுரையை பார்க்குறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. விக்கிரவாண்டியை விட அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி தளபதி மேலே வச்ச அன்பினால இன்னும் வந்துட்டே இருக்காங்க, இன்னும் வருவோம். ஆ
அவர் மேல நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க, ஒரு சில நெகட்டிவிட்டிலாம் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அவர் இன்னும் வந்து ஆன்லைன்ல தான் அரசியல் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுக்கு நீங்க சொல்ல நினைக்கிற விஷயம் என்ன?
உதயநிதி வந்துட்டாரா? உதயநிதி வரல, ஆனாலும் அவருக்கு பட்டத்தை தூக்கி கொடுத்தாங்களே முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பத பதவின்னு கொண்டு கொடுத்தாங்க. இவரு ஒரு பாப்புலாரிட்டியான ஒரு ஸ்டார், அவர் எப்படி இறங்கி வெளியே வந்துட முடியும்? வந்துட்டா அவங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருவாங்களா? அவளுக்கு அவருக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கண்டிப்பா தரேன்னு சொன்னா அவர் கண்டிப்பா இறங்கி வெளியே வருவார். மக்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களுக்காக வந்திருக்கிறவரு வெளியே வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகாது. வந்திருக்காரு, சைக்கிள் எல்லாம் போயிருக்காரு, நீங்க பார்த்துருப்பீங்க. ஓட்டு போட சொல்ல சைக்கிள்ல போயிருக்காரு. நானே கனிமர லைப்ரரியில நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் தளபதியை. அவர் வருவாரு, அவர் ஒரு ஸ்டாருன்னே தெரியாது, சிம்பிளா இருப்பாரு. மாஸ்க் போட்டுட்டு வந்து படிச்சுட்டு புக்ஸ் படிச்சுட்டு போவார். அந்த அந்த ஒரு அந்த ஒரு சிம்பிளிட்டியை பார்த்துட்டு தான் அவரை வந்து இயல்பா இவ்வளோ சிம்பிளா இருக்கிறாரே, அப்போ முதலமைச்சராக வந்தா அப்போ எங்களை மாதிரி பெண் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ இளைஞர்களுக்கு வேலை இல்லாத இன்னைக்கு தமிழ்நாட்டில் அடிமையாக வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரே தமிழ் தமிழர்கள் நம்ம மட்டும்தான். படித்தவங்க ஆட்டோ ஓட்டுறாங்க, சுகியில் இருக்காங்க. ஆனால் படிக்காதவங்களா ரயில்வேல, ஐசிஎஃப்ல, பேங்க்ல நீங்கள் போய் பாருங்க, எல்லா இடத்துலையும் வடநாட்டவர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் தமிழர்கள் நாம் இன்னைக்கு தட்டி கழிக்கப்படுறோம். அதுக்காக தான் ஒரு நம்பிக்கையா ஆணி வேறா தளபதியை நாங்கள் நம்பி இருக்கோம்.
எந்த மாதிரி மா இப்ப நிறைய விஷயம் ஒரு நிமிஷம். இப்ப நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல, முக்கியமா அவர் வந்து இந்த விஷயத்தை மாத்தியே ஆகணும் அப்படின்னா நீங்க சொல்ல நினைக்கிற விஷயங்கள் என்ன?
மாத்தியே ஆகணும்னா பெண்கள் நாங்கள், அம்பேத்கர் சொன்னார், தைரியமாக வெளியே வந்து பெண் பிள்ளைங்கள் படிக்கணும். எஸ்சி எஸ்டிக்காகவே அவர் வெளியே வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு படிப்புக்காகவே. அதே நம்பிக்கையை இன்னைக்கு பெண் பிள்ளைங்கள் வந்து வீட்டுக்குள்ளே உக்கார உக்கார வைக்கிற ஒரு நிலைமை வருது, வெளியே வர முடியாத அந்த நிலைமைக்கு மறுபடியும் உள்ளே போகக்கூடாது. அடுப்பு ஊதுற காலம் போய் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் எங்களுக்கு சட்டத்தை ஏற்றி படிப்பை கற்று தந்தார். அதே கொள்கை தலைவரை வச்சிருக்காரு எங்க தளபதியும். அதே மாதிரி நாங்கள் பின்னோக்கி போக மாட்டோம், இன்னும் மேலே தான் வருவோம்.